அறுபது எழுபது பேசஞ்சர்ஸ் கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோன் தான் இருக்கார் மொபைல் ஃபோனில் பேசிக்கொண்டு தான் நடக்குது அந்த பஸ்ஸில் இருக்கிற டிரைவருக்கோ அல்லது அங்கே பிரயாணிகளுக்கோ அங்கே பேச முடியாது சத்தத்திலே போடுகிறார்கள் டாக்டர் பி சத்யலிங்கம் யூ இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எங்களுடைய நாட்டுக்கு தேவையான ஒரு வேலை திட்டம் இந்த வேலை திட்டத்தின் ஊடாக இந்த நாட்டிலே பட பல விடயங்கள் கிளீன் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த வேலை திட்டத்திற்கு நாங்கள் நல்லபடி எங்களுக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் வேண்டும் தயாராக இருக்கிறோம் இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து இன மக்களுக்குமான ஒரு வேலை திட்டமாக கருதி உங்களுடன் பணியாற்ற நாங்களும் விரும்புகின்றோம் நல்ல நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தாமல் நாங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுக்க முடியாது இது ஒரு லாங் ப்ராசஸ் ஆகவே இந்த நடத்தை மாற்றம் என்பது எங்களிலிருந்து தொடங்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினுடைய ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை பார்க்கக்கூடியதாக இருந்தது நல்லபடி எங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது தவறுதலாக என்னவோ இரண்டு மொழிகளில் மாத்திரம்தான் அந்த பிரசன்டேஷன் செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் மொழியை அங்கு காணவில்லை ஆகவே அந்த நடத்தை மாற்றத்தை நாங்கள் ஆரம்பிப்போம் அந்த திட்டத்திலே தயவு செய்து இதனை குற்றமாக சொல்லவில்லை தமிழ் மொழியையும் உள்ளடக்குங்கள் நடத்தை மாற்றம் நீண்ட காலம் தேவை என்று சொன்னேன் ஆகவே எதிர்வரும் காலத்திலே எங்களுடைய நடத்தை மாற்றப்பட்டு தமிழ் மொழி அங்கு சேர்க்கப்படும் என்று நான் நம்புகிறேன் அரசாங்கத்தினுடைய பல வேலை திட்டங்கள் அந்த சொற்களை பார்க்கும்போது மக்களுக்கு அது புரியவில்லை குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு அந்த சொற்களினுடைய அர்த்தம் புரிவதில்லை ஒரு வேலைத்திட்டத்தினுடைய தலைப்பு புரியாமல் அந்த வேலைத்திட்டம் எவ்வாறு வெற்றியளிக்கும் என்பது சந்தேகத்துக்குரிய முடியும் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அசு வெஸ்மன்றார்கள் அதன் தமிழாக்கம் என்ன வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே பதினாறாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக அவங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய அந்த பிரதேசங்களில் ஆட்சி மொழி தமிழ் தயவு செய்து இவ்வாறான சொற்களை புகுத்தும் போது அதற்குரிய தமிழ் மாற்றத்தையும் தமிழ் சொற்களையும் கொண்டு வாங்க கொண்டு வாருங்கள் உரிமை என்கிறார்கள் தயவு செய்து நேரத்தை காலி ப்ளீஸ் டோன்ட் ஹவுண்ட் யூ ஆர் டேக்கிங் න් ගේ ප හද ැ ර මන්ති ම නැ . அதே போல உரிமை என்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் தமிழாகத்தையும் திட்டங்களிலே சேர்த்தும் போது என்ன திட்டத்தை நோக்கி நாங்கள் போகிறோம் என்பதை தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசுகின்ற மக்கள் புரிந்து கொள்வார்கள் அதே போல இந்த அரசாங்கத்திலே நாங்கள் பல நல்ல விடயங்களை எதிர்பார்த்து நிற்கின்றோம் உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் மத நல்லிணக்க அமைச்சை ஏற்படுத்த வேண்டிய இடத்திலே பௌத்த சாசன அமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கிறது முன்னைய அரசாங்கங்களிலே இந்த மூன்று இனங்களுக்குமான தனித்தனி அமைச்சுகள் இருந்தது ஆனால் இப்போதும் பௌத்த சாசன அமைச்சு மாத்திரம் காணப்படுகிறது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் நான் நம்புகிறேன் நீங்கள் அந்த அமைச்சை மத நல்லிணக்க அமைச்சு என்று ஏற்படுத்தி அனைத்து மரங்களையும் சமமாக மதிக்கக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை முன்னெடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் அதே போல இரண்டாவதாக குறிக்கோள் மக்களின் வாழ்க்கை தரத்தை பேணுதல் இந்த வேலை திட்டம் முப்பது மூன்று முக்கிய பில்லர்ஸ் தூண்கள் கூட எடுத்துச் செல்லப்படுகிறது சோஷல் என்வயன்மெண்டல் நெத்திக்கல் இது நல்லபடியாக இதில் முதலாவதாக சோஷல் பில்லரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பலபடியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது சுத்தம் சம்பந்தமாக கூறப்பட்டிருக்கின்றது இன்று இந்த நாட்டிலே முக்கிய சுகாதார பிரச்சனையாக இருக்கின்ற டெங்கு ஒரு பாரிய பிரச்சனை இலங்கை முழுவதும் உள்ள பிரச்சனை ஆனால் நாங்கள் எங்களிடமிருந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னதற்குரிய காரணம் இன்று அரசாங்க திணைக்களங்களில் பாட்டீர்களானால் அங்கு பெரும் பெருமளவான டெங்கு நுழம்பு பெருகக்கூடிய இடங்கள் காணப்படுகிறது ஆகவே இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மீண்டும் சொல்லுகிறேன் எங்களுக்கு இருந்து எங்களிடமிருந்து இந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதே போல நாங்கள் பாதுகாப்பு வீதி போக்குவரத்து சம்பந்தமாக பல விடங்களை அமல்படுத்துவீர்கள் நல்லபடியாக ஆனால் இன்று அறுபது எழுபது பேசஞ்சர்ஸ் கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோனில் தான் இருக்கார் மொபைல் போனில் பேசிக்கொண்டு தான் டிரைவிங் நடக்குது அந்த பஸ்ல இருக்கிற டிரைவருக்கோ அல்லது அங்கே இருக்கிற பேசேஞ்சர்ஸுக்கோ பிரயாணிகளுக்கோ அங்கே பேச முடியாது பாரிய சத்தத்திலே பாட்டு போடுகிறார்கள் பின்னலவார வாகனம் அடிக்க ஹோன் கூட அந்த டிரைவருக்கு கேட்காது நான் நம்புகிறேன் அவ்வளோ மோசமான செயற்பாடுகள் வீதி போக்குவரத்தில் இடையூறு உள்ள ஏற்படுத்துகின்றது பாதுகாப்பற்ற ரயில் கடைகள் பெருந்தொகையான ரயில் கடவுகள் பாதுகாப்பற்ற ரயில் கடைகள் இருக்கின்றது ஒவ்வொரு நாளும் அதனால் பலர் இறப்பதை நாங்கள் பத்திரிகை ஊடாக பாடக்கூடியதாக இருக்கின்றது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீவை காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதேபோல உணவு பாதுகாப்பு இன்றொரு முக்கிய பிரச்சனை இலங்கை முழுவதும் தொற்றாத நோய்கள் மிகவும் மோசமாக எங்களுடைய இலங்கை மக்களை பாதித்திருக்கின்றது இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாடசாலைகளில் ஸ்கூல் கேன்டீன் பாலிசி என்ற ஒரு பாலிசி இருக்கிறது ஸ்கூல் கேன்டீனில் என்ன விஷயம் என்ன உணவுப் பொருட்களை விற்கலாம் என்ற ஒரு பட்டியல் இருக்கின்றது ஆனால் இன்று எந்த ஸ்கூலில் எந்த பாடசாலையில் இந்த ஸ்கூல் கேன்டீன் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால் அங்கே இல்லை பெரும்பாலான பாடசாலைகளிலே இந்த விடயங்கள் பார்க்கப்படுவதில்லை ஆகவே இவ்வாறான சின்ன சின்ன விடயங்களில் நாங்கள் கிரீன் சிறீலங்காவை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன் மருந்து பாதுகாப்பு இன்று காணப்படுகின்ற சிறு வைத்தியசாலைகளிலோ அல்லது மருந்தகங்களிலோ எத்தனை வீதமான மருந்தகங்கள் எத்தனை வீதமான சிறு மருத்துவ நிலையங்களிலே பார்மசிஸ்ட் மருந்தாளர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் நான் பத்து விதமான மருந்தகங்கள் அரச வைத்தியசாலைகளில் கூட மருந்தாளர்கள் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது கிளீன் ஸ்ரீலங்கா இந்த இடத்திலே துவங்கப்பட வேண்டும் என்று நான் உங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன் அதே போல எங்களுடைய பிரதேசங்களிலே பல திணைக்களங்களில் தமிழ் பேச முடியாத அரச உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக வனவள திணைக்களம் திணைக்களத்தை எங்களுடைய பிரதேசங்களில் பார்க்கும்போது அவர்கள் மக்களோடு முரண்படுகிறார்கள் அவர்களுக்கு எங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் அவர்களுக்கு தெரியாது அவர்கள் மக்களை அச்சப்படுத்துகிறார்கள் அவர்கள் தங்களுக்கு பல வசதிகளை ஏற்படுத்துகின்ற மக்களோடு சேர்ந்து காட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று காடழிப்பு எங்களுடைய நாட்டினுடைய சுற்றுச்சூழலில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது அதே நேரத்திலே எங்களுடைய இடம்பெயர்ந்த மக்களுடைய காணிகள் இன்று வன இலாகாவால் கல்லு போட்டு தடுக்கப்படுகின்றது அங்க மக்கள் தங்களுடைய போக முடியாமல் இருக்கின்றார்கள் இந்த ஸ்ரீலங்கா வேலை செய்ய என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல முறையத்தை கழிவகற்றல் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது இன்றைக்கு காபேஜ் மேனேஜ்மெண்ட் நடக்கவில்லை காபேஜ் டம்பிங் தான் நடக்கிறது இதால் எங்களுடைய சூழல் மாசடைதல் மிகவும் மோசமான முறையிலே பாதிக்கப்படுகின்றது ஆனப்படினால் நாங்கள் இந்த கிரவல் அகழ்வோ முக்கியமான பிரச்சனை எடுக்கிறார்கள் கிராவல் அகழும் போது அந்த கட்டுப்பாடுகளை அவர்கள் பயன்படுத்துவதில்லை மிகவும் ஆழமான குழிகள் ஏற்படுத்தப்படுகின்றது மக்களும் மிருகங்களும் அங்கு விழுந்து சாகின்ற நிலை காணப்படுகின்றது தயவு செய்து கிளீன் ஸ்ரீலங்கா இந்த இடத்திலே நீங்கள் நடவடிக்கைகளை சுற்றுச்சூழல் அமைச்சர் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்று வைத்தியசாலைகளில் எமர்ஜென்சிக்கு வார பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிரதேசங்களிலே ரோட் ட்ராஃபிக் ஆக்சிடென்ட் வீதி வீதி ஒழுங்கு மிகுறதால ஏற்படுற விபத்துகள் மிகவும் மோசமாக இருக்கின்றது எங்களுடைய பிரதேசங்களிலே ரோட்டில் கால்நடைகள் படுத்திருப்பது இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது ஏன் கால்நடைகள் ரோட்டுக்கு வருகின்றது அவர்களுக்கு மேய்ச்சல் தர இல்லை வனவள திணைக்களம் மேய்ச்சல் தரையை அரச திணைக்களங்கள் உருவாக்குவதற்கு தடையாக இருக்கின்றது மேய்ச்சல் தரைகள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த விலங்குகள் கால்நடைகள் ரோட்டுக்கு வருகின்றது நிறைய ஆக்சிடென்ட் நடக்கின்றது ஆனபடியால் இந்த இடத்துல கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் முதல் நடைமுறைப்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு வெற்றிகரமான திட்டமாக வெறும் அதே மாதிரி சொன்னால் அத்துமீறிய கட்டிடங்கள் இந்த ட்ரைனேஜ் இல்லை வயல்வெளிகளிலே மண்ணை நிரப்பி வீடு கட்டுகிறார்கள் நாங்கள் க்ளீன் ஸ்ரீலங்கா கவனம் எடுக்க வேண்டும் தேவையற்ற பொருட்களை அகற்றுதல் இந்த தேவையற்ற பொருட்களை அகற்றுதல் எங்களுடைய தினைக்கலங்களில் வந்து பாருங்கள் அமைச்சுக்களிலே பாருங்கள் எத்தனை பாவிக்கப்படாத வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுகின்றது அவற்றை திருத்தி பாவனை கெடுக்க வேண்டும் அல்லது ஒக்ஷன்கூட அதை விற்று அரசாங்கத்துக்குரிய ஒரு வருமானத்தை ஏற்படுத்தலாம் அந்த வாகனங் தரிப்பிடங்கள் எல்லாம் நுழம்பெயர்கின்ற இடங்களாக காணப்படுகிறது க்ளீன் ஸ்ரீலங்கா அங்கு தூங்கப்பட வேண்டும் அதே மாதிரி நெறிமுறை சார் எத்திக்கல் பிரச்சனை ஊழல் ஒழிப்பு இன்று ஊழல் என்பது ஒரு ஃபேஷன் வேர்டாக இருக்குது ஆனால் இந்த ஊழல் ஒழிப்பு என்பது அடிமட்டத்தில் இருந்து தொடங்கப்பட வேண்டும் இன்று அரச நிதியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பகுதிக வளங்கள் எவ்வளவு வீதம் பாதிக்க பாவிக்கப்படுகிறது என்பதை எடுத்து பாருங்கள் என்னுடைய மாவட்டத்தில் நான் ஒரு பட்டியலே உங்களுக்கு தர முடியும் புதிய கட்டிடங்கள் பல மில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு பாவிக்கப்படாத நிலையில் இன்றும் காணப்படுகிறது நான் அண்மையில் பார்த்தேன் எங்களுடைய மாவட்டத்தில் பவுனியா மாவட்டத்தில் ஒரு கொம்யூனிட்டி வாட்டர் சப்ளை கடந்த அரசாங்க காலத்திலே உருவாக்கப்பட்ட பல மில்லியன் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட வாட்டர் சப்ளை மாதம் பாவனைக்கு பிறகு மூடி இது மக்களுடைய ஆகவே பகுதிக வளங்கள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும் அந்த இடத்திலே கிளீன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே மாதிரி ஒரு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டப்பட்ட கட்டிடம் வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது உதாரணத்தை சொன்ன போனால் மாகாணத்திலேயே இருக்கின்ற ஒரே ஒரு ஸ்கூல் இருக்கின்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அந்த கோஆப்ரேட்டிவ் ஸ்கூல் வேறொரு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது அங்கு இப்போது கோஆப்ரேட்டிவ் ஸ்டைஸ் நடக்கிறது இல்லை மாகாணத்துக்கு இருக்கின்ற ஒரே ஒரு அந்த கோஆப்ரேட்டிவ் ஸ்கூலை நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கூட உரியவர்களுக்கு கையளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது தயவு செய்த அந்த விடயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் அதே மாதிரி இன்றைக்கு எங்களுடைய நாட்டிலே நாள்பட்ட சிறுநீரக நோய் சி ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது ஆனால் எங்களுடைய அத்துமீறிய அதிகூடிய உரப்பாவனை என்பது இந்த சீக்கியடிக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது இந்த விவசாயிகளுக்கு அளவான உரத்தை பாவிப்பதற்குரிய அந்த கட்டளைகளை இடுபவர்கள் அங்கு உரிய இடங்களுக்கு செல்வதில்லை என்ற குறைபாடு விவசாயிகள் சொல்லுகின்றார்கள் க்ளீன் ஸ்ரீலங்கா அங்கு தேவையாக இருக்கின்றது ஆனால் நாங்கள் இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக பல செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த க்ளீன் ஸ்ரீலங்காவை நடைமுறைப்படுத்துவதிலே இருக்கின்ற ஒழுங்கில் மாற்றம் தேவையாக இருக்கும் என நான் நம்புகிறேன் ஜனாதிபதி செயலகத்திலே இருந்து ஆரம்பிக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா மாவட்ட மட்டத்திற்கு நேரடியாக போகின்றது மாவட்ட மட்டத்திலிருந்து கிராமிய மட்டத்துக்கு போகின்றது தயவு செய்து என்ன ஒரு நிமிடங்கள் தாங்கள் இந்த மாவட்ட மட்டத்துக்கும் மத்திய மட்டத்துக்கு மேல ஜனாதிபதியினுடைய மட்டத்துக்கு முடியல மாகாண சபை என்று ஒன்று இருக்கின்றது இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே முக்கியமாக ஈடுபடுகின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் மாகாண சபைக்கு கீழே இருக்கிற மன்றங்களாக இருக்கின்றது ஆகவே இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே ஜனாதிபதி மட்டத்துக்கு அடுத்ததாக மாகாண மட்டம் மாவட்ட மட்டம் என்ற நடைமுறைப்படுத்துவதற்கான மட்டத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது என்ன ஒரு தாருங்கள் நாங்கள் சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது நான் கல்வி அமைச்சர்களுடன் பேசியிருந்தேன் தமிழ் மொழியிலே மாற்றம் ஏற்படுத்தப்பட போது காப்போத உயர்தர பரீட்சை வினாழ்த்தாள்கள் குறிப்பாக பயாலஜி வினாத்தால் மிகவும் மோசமான பிழையான மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது அந்த மாணவர்களுக்கு கேள்வி என்னென்று புரியாமல் அவர்களால் விடையெழுத முடியாது கிளீன் அங்கு கட்டாயம் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட வேண்டும் கூடிய எண்ணிக்கையானவர்களை இந்த மொழி மாற்றத்திற்கு நியமிக்க வேண்டும் என்றதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போலீஸ் அதே போல நாங்கள் எல்லோரும் இந்த சபையில் இருக்கின்ற எல்லோரும் நாங்கள் அரசியல் யாப்பை நடைமுறைப்படுத்துவோம் என்ற சத்தியத்தோடு உள்ளுக்கு வந்திருக்கின்றோம் ஆகவே அரசியல் ஜாப்பிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஆயத்தம் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கூடாக வரும் என்று நான் நம்பி இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வெற்றியளிக்க வேண்டும் இந்த நாட்டிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஜனநாயகம் இல்லாமல் செயற்படுகிறார்கள் என்ற காரணத்துக்காக இன்று ஒரு அதிகூடிய பெரும்பான்மையோடு இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த கிளியின் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் உட்பட ஏனைய வேலை திட்டங்களில் நீங்கள் தோல்வி அடைவீர்களாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள் ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து இந்த நாடு வேறொரு நாடாக மாறக்கூடிய சூழ்நிலையை நீங்களும் ஏற்படுத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி வரப்படுகிறேன் நன்றி வணக்கம்